உத்தரப்பிரதேச மாநிலம் சாஹிபாபாத் மற்றும் டெல்லி நியூ அசோக் நகர் இடையே நமோ பாரத் ரயிலை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
जिद है सूर्य उगाना है, अंबर से ऊंचा जाना है, एक भारत नया बनाना है, अंबर से ऊंचा जाना।
तो अंबर से ऊंचा जाना है और।
இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த நமோ பாரத் ரயிலின் சிறப்பம்சங்கள் என்னென்ன? தற்போது பிரதமர் மோடியோடு வேறு யாரெல்லாம் இந்த தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள், விவரிங்க.
வணக்கம். டெல்லியில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதற்கு முன்னதாக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கடந்த சில நாட்களாக பிரதமர் மோடி துவக்கி வைத்து வருகிறார். இன்றைய தினம் சுமார் 12,200 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கலும் நாட்ட இருக்கிறார். இதில் குறிப்பாக பல்வேறு மெட்ரோ மற்றும் புதிய ரயில் வழித்தடங்களும் அடக்கம். அந்த வகையில் தான் டெல்லியின் முதல் நமோ பாரத் ரயிலை இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி துவக்கி வைக்க இருக்கிறார். அந்த ரயிலில் பிரதமர் மோடி பயணமும் செய்திருக்கிறார். குறிப்பாக ஷாஹிபாபாத் RTS ரயில் நிலையத்திலிருந்து புதிய அசோக் நகர் RTS ரயில் நிலையம் வரை நமோ பாரத் ரயிலில் பிரதமர் மோடி பயணம் செய்து ரயிலில் பயணம் செய்த சக பயணிகள் மற்றும் மாணவர்களோடு பிரதமர் கலந்துரையாடி இருக்கிறார். ஷாஹிபாபாத் என்பது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் காசியாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் தான் ஷாஹிபாபாத். அதே போல அசோக் விஹார் என்பது டெல்லியில் இருக்கிறது. எனவே இது உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லி இரண்டு மாநிலங்களையும் இணைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கின்ற வகையில் ஷாஹிபாபாத் மற்றும் நியூ அசோக் விஹார் இடையே சுமார் 4,600 கோடி ரூபாய் மதிப்பிலான டெல்லி காசியாபாத் மீரட் நமோ பாரத் வழித்தடம், அதாவது RRTS rapid rail transport system, அது தற்போது நமோ பாரத் வழித்தடம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே இது சுமார் 43 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஷாஹிபாபாத்திலிருந்து மீரட் வரைக்கும் செயல்பட்டு வருகிறது 9 ரயில் நிலையங்களுடன். தற்போது ஷாஹிபாபாத்திலிருந்து டெல்லிக்கு இந்த மேலும் 13 கிலோமீட்டர் தொலைவுள்ள அந்த வழித்தடம் நிறைவு பெற்று அந்த வழித்தடத்தில் நமோ பாரத் ரயிலானது சேவையை இன்று முதல் துவக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமின்றி 1,200 கோடி மதிப்பிலான டெல்லி மெட்ரோவின் 4ஆம் கட்டத்தினுடைய திட்டத்தையும் பிரதமர் மோடி சற்று நேரத்தில் துவக்கி வைக்கிறார். ஜனக்புரி மற்றும் கிருஷ்ணா பார்க் இடையேயான 2.8 கிலோமீட்டர் தூரத்தையும் பிரதமர் மோடி துவக்கி வைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.